கொழுப்பு எடுத்து போய் கேவலமாக ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கிறத ஒரு தண்ட தடியாடு யாருன்னு பார்த்தாக்கா நம்மளுடைய அண்ணாமலை. இவனோட அறிவு என்னன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சத்ரபதி சிவாஜி சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு தான் இவனுடைய அறிவு இருக்குது. உன்னோட வேலை என்னன்னு தான் ஊருக்கே தெரியுமா. அதான் காயத்ரி ரகுராமே சொல்றாங்க, சொந்த கட்சி பெண்களையே ஆபாசமாவும் அருவருப்பாவும் பேசுறதுக்கா வார் குரூப்பை வச்சுக்கிட்டு இருக்கிற வேலை தான் உன் வேலை. எந்த தொழிலதிபர்கிட்ட எப்படி இந்த வார் குரூப்பை வச்சுட்டு எப்படி ஆபாசமா ஆடியோ வீடியோ எடுத்து அவர்களை மிரட்டி பணம் பறிக்கலான்றதான் உன்னுடைய வேலை. மாசத்துக்கு நண்பர்கள்ட்ட எட்டு லட்ச ரூபா பிச்சை எடுத்து பொழைக்கக்கூடியதா உன்னுடைய வேலை. இந்த தேர்தல் முடிஞ்சு போய் உன் டெபாசிட் காலியாச்சுனாக்கா உனக்கு பாஜகல பாத்ரூம் கழுவுற வேலை கூட கிடைக்காது கமலாலயத்துல. அதுக்காக முதல்ல போய் டெபாசிட் வாங்குற வழியை மட்டுமா பார்த்துட்டு அந்த மறைந்து போன தலைவர் வச்சு தானே உங்க நரேந்திரா வந்துட்டு பூ போட்டு மாலை போட்டு சென்னையில இது பண்ணாரு. அப்போ உனக்கு வெக்கமா இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு ஐடியாலஜிக்கலா நின்று பேசிட்டு இருக்கிறாரு. உனக்கு ஐடியாலஜினா என்னன்னே தெரியாது. எங்க அப்பா தகர டப்பாவோட என்ன கோயம்புத்தூர் கூட்டிட்டு போய் படிக்கிறதுக்கு அனுப்புனாருன்னு சொல்லுவேன். ஆனா அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் எப்படா வந்ததுன்னு உங்களுக்கு வந்துச்சு, எவன்டா நொட்டுனான்னு கேட்டா உனக்கு அது சொல்றதுக்கு துப்பு இல்ல. தகர டப்பால போனவனுக்கு இத்தனை வருஷத்துல இந்த கொஞ்ச காலத்துல அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் வந்ததுனாக்கா நீ ஐபிஎஸ் இருந்தப்ப லஞ்சம் வாங்கினிய. கதை விடுறது கூட கொஞ்சம் லாஜிக்கா கதை விடுறா, இல்லைன்னா எப்படி கதை விடுறன்னு போய் அண்ணன் சீமான்ட்டையாவது கத்துக்கிட்டு வா. மரியாதையா பேசினா மரியாதை இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிட்டு இருந்தனாக்கா போற இடத்துல செருப்படி வாங்கிட்டு வருவேன். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசியலை கொழுப்பு எடுத்து போய் கேவலமாக ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கிறத ஒரு தண்ட தடியாடு யாருன்னு பார்த்தாக்கா நம்மளுடைய அண்ணாமலை தான். இவனுக்கு என்ன பேசணும், எது பேசணும், எதிர்க்கு தரப்புல இருக்கவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்ற முழுசா கேட்டுக்கிட்டு பேசுற புத்தின்றதை இந்த அரகுற மூல அண்ணாமலைக்கு வந்துட்டு இருந்ததே கிடையாது. எப்படா பார்ப்பனர்களுக்கு புரோக்கர் வேலை பார்க்கலாம், கார்பரேட் கம்பெனிகளுக்கு புரோக்கர் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்க அயோக்கிய நாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப என்ன பண்ணிருக்குனாக்கா, முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் சென்னையில வந்துட்டு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இந்தியாவில வந்துட்டு வேலை வாய்ப்பின்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு குறித்து ஐநாவின் கீழ் செயல்பட்டு வரும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஒரு ஆய்வறிக்கை பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆய்வறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்தியாவில் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பின்மை என்பது முன்பு வந்துட்டு முப்பத்தைந்து சதவீதம் இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல வந்துட்டு வேலை வாய்ப்பின்மை வந்துட்டு அதிகரித்திருக்கு. இது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு குறிப்பாக பட்டதாரி இளைஞர்கள் மத்தியில் அறுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு வந்து வேலை வாய்ப்பின்மை இருக்குது. இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். இதை மிகவும் வந்துட்டு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ப சிதம்பரம் அவர்கள் வந்து அவருடைய நிதி நிபுணத்துவம் எல்லாமே வந்து நல்லா தெரியும். அவர் எந்த அளவுக்கு மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடியவன்னு தெரியும். தன்னுடைய வேதனை வந்து இளைஞர்கள் இப்படி வேலை வாய்ப்பின்மையால அவதிப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஐநா சபையின் கீழ் செயல்படக்கூடிய சர்வதேச தொழிலாளர் அமைப்பே இந்த புள்ளி விவரங்கள் வந்து சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு இது நாட்டுக்கே மிகப்பெரிய தலைக்குனிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேதனைப்பட்டு பேசிட்டு இருக்கிறத குறித்து ஆஹ் ஐயா ப சிதம்பரம் போன்றவர்கள் பேசுற பேச்சுக்களுக்கு வந்துட்டு கருத்து கேட்கணும்னாக்கா அவர் போன்ற அறிவாளிகள்கிட்டயே யார்கிட்டயே கேட்டா பரவாயில்ல. ஆனா இந்த முட்டா அறிவுகெட்ட அண்ணாமலையிட்ட போய் சில நிருபர்கள் வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. இவன் எப்படி பேசுவான் என்னன்னு தெரியும், இவனோட யோகியதை என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும், இவனோட அறிவு என்னன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சத்ரபதி சிவாஜி சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு தான் இவனுடைய அறிவு இருக்குதுன்னுக்குள்ளேயே கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? ஐயா ப சிதம்பரம் மாதிரியான அறிவாளிகள் பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அண்ணாமலையிட்டப்பெல்லாம் போய் கருத்து கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியாளர்கள் கொஞ்சமா யோசிக்க வேண்டாம். அவரும் போயிட்டு இந்த அண்ணாமலையிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த அண்ணாமலை வந்துட்டு எச்சத்தனமான ஒரு பொறுக்கித்தனமான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கிறான். ரொம்ப கேடுகட்டத்தனமா இருக்கு. அதாவது வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா ஒண்ணு அதை படிச்சுக்கிட்டா அந்த கேள்வி என்னன்னு ஒரு தடவை ரெண்டு தான் புரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லை, அது ஏதோ ஒரு அறபோதையில் வளர்ற நாய் மாதிரி வந்துட்டு வாய்க்கு வந்ததை உளறி வச்சிருக்கிறான். ஐயா ப சிதம்பரம் தான் வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தலைவரான ராகுல் காந்தி அவர்களும் வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னமோ பெரிய இந்த வேலையில இருக்க மாதிரி. ஏன்டா கிடைச்ச ஒரு வேலை உனக்கெல்லாம் அந்த வேலை எப்படி கிடைச்சதுன்னே தெரியாது. அந்த ஐபிஎஸ் வேலை அதுவே வந்துட்டு அந்த சங்கல்போடைய உதவியால தான் நடந்தது அப்படின்றதெல்லாம் ஏகப்பட்ட தகவல்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் வந்துட்டு அடுத்தவன் என்ன வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு ஐயோ பேசலாமா? முதல்ல உனக்கு வந்து இருக்கா உன்னோட வேலை என்னன்னு தான் ஊருக்கே தெரியுமா? அதான் காயத்ரி ரகுராமே சொல்றாங்க, சொந்த கட்சி பெண்களையே ஆபாசமாவும் அருவருப்பாவும் பேசுறதுக்கா வார் குரூப்பை வச்சுக்கிட்டு இருக்கிற வேலை தான் உன் வேலை. எந்த தொழிலதிபர்கிட்ட எப்படி இந்த வார் குரூப்பை வச்சுட்டு எப்படி ஆபாசமா ஆடியோ வீடியோ எடுத்து அவர்களை மிரட்டி பணம் பறிக்கலான்றதான் உன்னுடைய வேலை. மாசத்துக்கு நண்பர்கள்ட்ட எட்டு லட்ச ரூபா பிச்சை எடுத்து பொழைக்கக்கூடியதா உன்னுடைய வேலை. ஆனா உனக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா மக்களை பத்தி கவலை இல்லை. ஏன் நம்மள வேட்புமனு தாக்கல் பண்ணி அப்ப இந்த எட்டு லட்ச ரூபா உனக்கு யார் கொடுக்குறான்ற தகவலை ஏன் நீ கொடுக்கல? முதல்ல நேர்மையானவன் தானே கொடுக்க வேண்டியதுதானே. அவங்க ஏன் உனக்கு எட்டு லட்ச ரூபா கொடுக்கணுன்றத பத்தி நீ இது வரைக்கும் பேசல. இவ்வளவு பெரிய கேடுகட்ட இதா இருக்கு. அதனால ஒழுங்கு மரியாதையா பேசுனீங்கன்னா தான் இதாகும். தேவையில்லாத வாயை கொடுத்து இது பண்ணிக்க. அப்புறமேட்டு வந்து சொல்ற நீ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வாட்ச்மேன் வேலைக்கு வந்துட்டு ஆஹ் யோகியதை இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. அதாவது வந்துட்டு அவர்களுடைய அப்பா பேரையும் தாத்தா பேரையும் எடுத்துட்டாக்கா உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பிரைவேட் கம்பெனியில் வாட்ச்மேன் வேலை கூட இது யோகியதை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசிருக்கே, உனக்கெல்லாம் கொஞ்சமா இருக்கா? டேய் உனக்கு தான்டா இந்த தேர்தல் முடிஞ்சு போய் உன் டெபாசிட் காலி ஆச்சுனாக்கா உனக்கு பாஜகல பாத்ரூம் கழுவுற வேலை கூட கிடைக்காது கமலாலயத்துல.
அதுக்காக முதல்ல போய் டெபாசிட் வாங்குற வழியை மட்டுமா பார்த்துட்டு அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு இருக்காத. அவங்க அவங்களுக்கு என்ன திறமை இருக்கு என்னன்னு தெரியும். எனக்கு உதயநிதி ஸ்டாலின்லாம் எம்எல்ஏ ஆகி இதாயிட்டாரு, ஆனா நீ இன்னும் டெபாசிட் கூட வாங்கல. அதுலயும் குறிப்பா நீ இன்னொன்னு என்ன சொல்ற, அதிமுகவில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்க அது நாங்க சொல்லிக்கலாம், அது எங்களுக்கு உரிமை. ஏன்னா இது பங்காளி சண்டை, அதிமுக திமுக தமிழ்நாட்டு ஆட்சியில் இருக்கவங்க எங்களுக்குள்ள பேசிக்கலாம், ஓகேவா? எம் நீ என்ன சொல்ற, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் இப்ப மறைந்து போன பெரிய தலைவர்களை வச்சுட்டு இவங்க வந்து பொழப்பு நடத்தான். எடப்பாடி பழனிசாமி சொல்லியே அந்த மறைந்து போன தலைவர் வச்சு தானே உங்க நரேந்திரா வந்துட்டு ஆஹ் இது கேட்டாரு, பூ போட்டு மாலை போட்டு சென்னையில இது பண்ணாரு. அப்போ உனக்கு வெக்கமா இல்லையா? ஏன் உன் கட்சியில யாரும் தமிழ்நாட்டுல சொல்லிக்கிறவங்க தலைவனே இல்லையா? அதிமுகவுடைய தலைவர்களை வந்துட்டு திருடிட்டு வந்துட்டு களவாடிட்டு இது பண்ணீங்க. இதே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொன்னாரு, ஜெயலலிதா மாதிரி ஒரு ஊழல் குற்றவாளி யாரும் பார்த்ததில்லைன்னு சொன்னாரு. கடைசியில் இன்னைக்கு அந்த ஜெயலலிதா படத்தையே மாலையை போட்டுப்புட்டு ஜெயலலிதா போல சிறந்த ஏன்டா இந்த கேடுகட்ட பிச்சை பொழப்புக்கு நீங்கெல்லாம் எதுக்குடா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க முதல்ல? நீ வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசுறதுக்கெல்லாம் யோகியதே கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு ஐடியாலஜிக்கலா நின்று பேசிட்டு இருக்கிறாரு. உனக்கு ஐடியாலஜினா என்னன்னே தெரியாது. நீ என்ன சொல்லுவ, நான் என்ன கோட்டால வந்தேனான்னு கேட்ப. அதுக்கு முன்னாடி உன்னோட பழைய ரெக்கார்டு எடுத்து பார்த்து நானே ரிசர்வேஷன் தான் படிச்சு வந்தப்ப எங்க அப்பா தகர டப்பாவோட என்ன கோயம்புத்தூர் கூட்டிட்டு போய் படிக்கிறதுக்கு அனுப்புனாருன்னு சொல்லுவேன். ஆனா அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் எப்படா வந்ததுன்னு உங்களுக்கு வந்துச்சு, எவன்டா நொட்டுனான்னு கேட்டா உனக்கு அது சொல்றதுக்கு துப்பு இல்லை. ஏண்டா தகர டப்பால போனவனுக்கு இத்தனை வருஷத்துல இந்த கொஞ்ச காலத்துல அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் வந்ததுனாக்கா நீ ஐபிஎஸ் இருந்தப்ப லஞ்சம் வாங்கினியடா, லஞ்சம் வாங்கி சேர்த்து இந்த அறுபத்தி ஏழு ஏக்கரை என்னென்ன கதை விடுற? கதை விடுறது கூட கொஞ்சம் லாஜிக்கா கதை விடுறா, இல்லைன்னா எப்படி கதை விடுறன்னு போய் அண்ணன் சீமான்ட்டையாவது கத்துக்கிட்டு வா. எங்க அண்ணன் சீமான் பேசுறதுக்கு கதையை கேட்டாலும் ரொம்ப அழகா கதை சொல்லலாம்டா. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நீ சீமானு கூட பேசக்கூடாது முதல்ல. சீமானு கூட வந்துட்டு எங்க ஆட்கள் அடிச்சுக்குவாங்க. ஆனா வந்து நீ அதெல்லாம் பேசுறதுக்கு இது இல்லை, நீ சங்கி பையன், ஓகே. உன்னையெல்லாம் வந்துட்டு இங்க நீ வந்துட்டு இப்பவும் சொல்ற அண்ணாமலை, நீ தமிழ்நாடு பாஜகவோட தலைவரா இருக்கிறதுனாலதான் உனக்கு வந்துட்டு மீடியா வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீ எங்க மீடியா காட்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்கேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் வந்து மீடியா நீ தமிழ்நாடு பாஜகவோட தலைவரா இருக்கிறதுனால இந்திய ஒன்றியத்தை பாஜக ஆளுது அப்படின்ற காரணத்தினாலேயே ஊடக முதலாளிகளை வந்துட்டு மிரட்டுறாங்க. நீ போற இடத்துல எல்லாம் அவங்கவுங்க கேமராமேன் அனுப்பணுன்ட்டு அந்த ஊடக முதலாளிகளும் அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து செய்தியாளர் வந்துட்டு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீ இந்த என்னைக்கு இந்த தமிழ்நாடு பாஜக தலைவர் பொறுப்புல வந்துட்டு விலகுறியோ அன்னைக்கு உன்னை வந்துட்டு எவனுமே கண்டுக்க மாட்டானுங்க. எல்முருகனும் உன்ன மாதிரி கொஞ்சம் லைட்டா திமிரு தான் காட்டினாரு, உன்ன உன் அளவுக்கெல்லாம் திமிரு காட்டல. எல்முருகனு கூட கொஞ்சம் நான் ஏன்னா அவர் வந்துட்டு கொஞ்சம் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு நபர் அப்படின்றதுனால அவருக்கு கொஞ்சம் ஓரளவு மனிதனை மதிக்கக்கூடிய பண்பு எல்முருகனுக்கு கூட இருக்கு. அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செய்தியாளர்களையும் ரொம்ப மட்டமான பேசுனதில்லை. ஆனா அப்படிப்பட்ட நபர் கூட வந்து கொஞ்சம் திமிர்த்தனம் காட்டினதுக்கு இன்னைக்கு ஊடகங்கள் வரலாம் கண்டுக்கிறதே கிடையாது. தமிழ்நாடு தலைவராக பாஜக யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் கண்டுக்குவாங்க. அதுக்கப்புறமேட்டு போனா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீ தேவையில்லாத வாய்க்கொழுப்பெல்லாம் விட்டுடு, முதல்ல உனக்கான வேலையை உறுதி பண்ணிக்கோ. இந்த தேர்தலை தோத்து போயிட்டேன்னா உனக்கு ஆளுநர் பதவியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, எல்முருகமா ஒன்றிய அமைச்சர் பதவியெல்லாம் கண்டிப்பா பாஜக கொடுக்காது. நீ டம்மி பீஸ். ஏன்னா இப்ப ஆர்எஸ்எஸ் எடுத்த சர்வேலே பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவில இருநூத்தி பத்து தொகுதியை கூட தாண்ட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்குது. ஆர்எஸ்எஸ் சாக்காய் போய் கிடக்குது. அமித்ஷா பிரச்சாரத்துக்கே வரல. நாலாம் தேதி அஞ்சாம் தேதி பிரச்சாரத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு தேர்தல் டைம் கொடுத்துட்டு பிரச்சாரத்துக்கு வரல, கேட்டா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு அவர் அங்க டெல்லியில ஜாலியா நின்றுட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நீ எல்லாம் பேசுறதுக்குள்ள துப்பே இல்லை. ஓகேவா? உங்களுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவையே பிரதமர் பதவி போச்சுன்னா யாவனும் கண்டுக்க மாட்டானுங்க. அடுத்து எவன் பாஜக தலைமையும் அவனை தான் கேட்டுட்டு இருப்பானுங்க. நீ ஏன்டா இந்த வெட்டி சீனெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? மரியாதையா பேசினா மரியாதை இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னாக்கா போற இடம்லாம் செருப்படி வாங்கிட்டு வருவேன். ஏதாவது பேசணும்னா கருத்தா பேசு, என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசு. அதுக்கு முன்னாடி யார் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு கே கே கேள்வி கேட்குறாங்களோ அவங்க என்ன பேசுனான்னு முழுசா கேட்டுக்கிட்டு பேசு. அரைகுறையா பே கேட்டுக்கிட்டு அரைகுறையா பேசிட்டு இருக்க வேலையில வச்சுன்னா போற இடம்லாம் அசிங்கப்பட்டு போக மரியாதை கெட்டு போயிடும். இனிமேல் வந்துட்டு ஐயா ப சிதம்பரம் பத்தியோ உதயநிதி ஸ்டாலின் பத்தியோ ஆஹ் எங்களுக்கு எதிர்கட்சியா இருந்தாலும் மாற்று கட்சியா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி பேசுற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத. என்னைக்கு நீ பப்ளிக்கா ரோட்ல நின்று அடி வாங்க போறேன்னு தெரியல. உன் போலீஸ் திமிரெல்லாம் இங்க எடுபடாது. தமிழ்நாடு அரசியல் கிழமை வேற, ஓரளவு எல்லாம் சகிச்சு போயிட்டு இருக்கிறாங்க உன்னை. எதுக்குடா அண்ணாமலை மாதிரி சாக்கடை மேல கல்லை வீசி அந்த சாக்கடை நம்ம மேல தெளிச்சு நம்ம உடம்பு ஏன்டா அசிங்கப்படும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால ம உனக்கு வந்துட்டு உன்னை சீப்போன்னு தூரமா ஒதுக்கி வச்சுட்டு தலைவர் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீயா தேவையெல்லாம் வாண்டடா போயிட்டு இருந்தீனாக்கா இந்த சும்மா போறவங்களை தெருநாயங்க வந்துட்டு சும்மா குறைச்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி குறைச்சிக்கிட்டு தெருநாயங்க குறைக்காம அவங்க முன்னாடி நீ குறைச்சிட்டு இருந்தீனாக்கா ஒரு நாள் போல ஒரு நாள் வேணா பட்டு எடுத்து கல்லை தூக்கி அடிச்சு போட்டாங்க, பார்த்து இருந்துக்கும். அவ்வளவுதான் சொல்றோம்.